அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த 5 வார்த்தைகளுக்கான கருத்துக்களை பார்க்கலாம். நீதியரசர் நாகேஸ்வர ராவ். இந்திய ஒலிம்பிக் சங்கத்தின் சட்டங்களை திருத்துவதற்காக நியமிக்கப்பட்டுள்ளவர் நீதியரசர் நாகேஸ்வர ராவ். ரீதிங்கிங் டூரிசம் 2022ஆம் ஆண்டுக்கான தேசிய சுற்றுலா நாளுக்கான கருப்பொருள் ரீதிங்கிங் டூரிசம். வியாழன். வியாழன் கோளினுடைய நிலவுகளை கலிலியோ நிலவுகள் என்று அழைக்கப்படுகின்றன. ரோட் is சென்னையில் போக்குவரத்து நெரிசலை தெரிந்து கொள்வதற்காக அறிமுகம் செய்யப்பட்டுள்ள கைபேசி செயலி ரோட் is. Chennai. Chennai பெரிய அளவிலான வாகன தொழில்துறை தளமாக இருப்பதால் ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? அடுத்த வீடியோல வேறு சில 5 வார்த்தைகளும் அதற்கான முக்கிய கருத்துக்களோடு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.